அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, வக்ஃப் போர்டு திருத்த சட்ட மசோதா தாக்கல் ஆயாச்சு, இப்போ நடைமுறைக்கு வந்துடும். ஜனாதிபதிக்கு அனுப்பியாச்சு, ஜனாதிபதி கையெழுத்திட்டார் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து நடைமுறைக்கு வந்துடும். பொதுவாக ஒரு சட்டம் தாக்கல் செய்யப்பட்டு அது வந்து கையெழுத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஆறு மாசத்துக்கு பிறகு அது நடைமுறைக்கு வரும். இது ஆறு மாசத்துக்கு பிறகு நடைமுறைக்கு வருகிறதா அல்லது உடனடியாக நடைமுறைக்கு வருகிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரி, இந்த சட்டத்தின் மூலியமாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இந்த சமுதாயம் சந்திக்க போகிறது அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அது உண்மையா அப்படின்னா சிரிப்பு தான் வருது. ஏன்னா இந்த சட்டத்தின் மூலியமாக மிகப்பெரிய பாதிப்பை இந்த சமுதாயம் சந்திக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, இந்த வக்ஃபு சொத்துக்கள் மூலியமா இந்த சமுதாயம் பெற்ற பலன்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இந்த சமுதாயம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த வக்ஃபு சொத்துக்கள் மூலியமாக முஸ்லிம்கள் பலன் அடையவில்லை அப்படிங்கிறது தான் நிஜம். அதனாலதான் இந்த வக்ஃபு மசோதாவை மத்திய அரசு கொண்டு வரும் அப்படின்னு சொன்னதுல இருந்து இன்னி வரைக்கும் முஸ்லிம்கள் கிட்ட பெரிய அளவுல எதிர்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். சிஏஏ சட்டத்துக்கு வந்து எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் ஒருங்கிணைஞ்சு தேசம் முழுவதும் போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதை விட பெரிய அளவுல இதுக்கு போராட்டம் பண்ணி இருக்கணும். யாருமே ஏன் வீட்டை விட்டு வெளியே வரல அப்படின்னா இது மூலியமா நமக்கு எந்த ஒரு எஃபெக்டும் இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நான் ஏற்கனவே இந்த வக்ஃபு சொத்து மூலியமா பலன் அடைஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப இனிமே பலன் அடைய மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னாலேயே போராட்டத்துக்கு எல்லாரும் வந்திருப்பாங்க. ஆனா யாருமே இங்க அதன் மூலியமாக பலன் அடையலை அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக போராட்டத்துக்கான வாய்ப்புகள் இங்கே கிடையாது. இந்தியாவிலேயே அரசாங்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த இராணுவத்துக்கு ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்துக்கள் கொண்ட ஒரு நிர்வாகம் இந்த வக்ஃபு சொத்து நிர்வாகம். அப்படி இருக்கும் பொழுது லட்சக்கணக்கான கோடி சொத்துக்கள் இந்த சிறுபான்மை மக்களிடம் நிர்வாகத்தில் இருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த சிறுபான்மை மக்கள் இன்னைக்கு எப்படி இருக்கணும் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் அப்படின்னு சொன்னா ரொம்பவும் உச்சத்துல இருந்திருக்கணும். ஆனா தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு முறைகேடுகள் நடந்திருக்கிறது, நிர்வாகிகள் உதாசீனப்படுத்தி இருக்கிறார்கள், சுயநலமாக நடந்து கொண்டார்கள். யாரு? வக்ஃப் வாரிய நிர்வாகிகள். அவங்களுடைய தேவைகளுக்காக அந்த அதிகாரத்தை, அந்த சொத்துக்களை பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இதுதான் இன்னைக்கு பொது மக்களை, அதாவது முஸ்லிம் மக்களை ஒன்று திரட்டவே தடையா மாறிடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். வக்ஃபு சொத்துனா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏழைகளுக்காக வந்து பணக்கார முஸ்லிம்கள் வக்ஃபு செஞ்ச விஷயம், அதாவது தர்மமா கொடுத்த சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மையா அப்படின்னா அது உண்மை கிடையாது.
சமுதாய நலனுக்காக இருக்கப்பட்ட பெரிய பணக்கார முஸ்லீம்கள் வக்ஃபு செய்த சொத்துக்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த நிர்வாகத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இந்த மதரசாக்கள் இருக்கிறது, அப்புறம் இந்த முஸ்லீம் காலேஜ்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு, பள்ளிவாசல்கள் மூலியமா அது அந்த காலத்துல வந்து இயங்கிக்கிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒரு பள்ளிவாசல்ல மதரசாக்கள் நடந்துகிட்டு இருக்கும், ஆலிம்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது போக பெரிய இந்த ஜாமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூனிவர்சிட்டிலாம் இருந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த மசூதி இயங்கணும், இங்க இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்க தங்கி படிப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கான உடை, அந்த புத்தகங்கள், இப்ப இவ்வளவு விஷயம் இருக்குதுல்ல, கரண்ட் பில்லு, இவ்வளவு விஷயம் இருக்குதுல்ல. அப்ப இதுக்கெல்லாம் வந்து எங்க இருந்து இவங்களுக்கு காசு வரும், பணம் வரும் அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, அப்போ பணக்காரர்களாக இருந்த முஸ்லிம்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு இடத்த வந்து பெருசா எழுதி வச்சிருவாங்க. இத்தனை கடைகள் இங்க வந்து கட்டியிருக்கோம், அப்போ முழுசா அதை கொடுத்துருவாங்க, இந்த வாடகைகள்லாம் இனிமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த வாடகைகள் மூலியமாக இந்த பள்ளிவாசல் இயங்கும், அங்க இருக்கக்கூடிய மதரசாக்கள் இயங்கும், கல்வி நிலையங்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதுதான் இந்த வக்ஃப் அப்படிங்கிறது. வக்ஃப் செய்யறதுக்கான காரணமே வந்து அதுதான். இந்த முஸ்லிம்களுடைய கபஸ்தான் இருக்கு பாருங்க, அடக்கத்தலங்கள், அதெல்லாம் கூட பல பேர் வக்ஃப் பண்ண இடம் தான். என்கிட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கு, அதை நீங்க கபஸ்தானுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கு, அதை நீங்க கபஸ்தானுக்காக அடக்கஸ்தலமா அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கொடுத்த இடங்கள் நிறைய இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட இடங்கள் இங்க சரியா நிர்வகிக்கப்படாம பல இடங்களை நிர்வாகிகள் தங்களுடைய பேருக்கும் அல்லது தங்களுடைய அரசியல்வாதி நண்பர்களுடைய பேருக்கும் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது போக அங்க இருக்கக்கூடிய வாடகை மூலியமாக வரக்கூடிய பணத்தை அவங்க முறைகேடா அவங்க பயன்படுத்திக்கிட்டதுடைய விளைவு இது எதிரிகளுக்கு சாதகமா போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த கோவில்கள் வருது அப்படின்னு சொன்னாலும் வக்ஃப் போர்டு கண்ட்ரோல்ல அது இருந்தாலும் கூட வக்ஃப் போர்டு எப்பவும் அது உள்ள தலையிட்டதே கிடையாது, உள் நிர்வாகத்துல தலையிட்டதே கிடையாது. அதே மாதிரி கிராமங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த கிராமங்கள்ல இருக்கிறவங்க வந்து அந்த நிலத்தை விற்கவும் முடியாம அடகு வைக்கவும் முடியாம இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க சொல்லப்படுது. ஆனா இது உண்மை என்ன அப்படின்னா, இந்த இடத்தை விற்கணும் அப்படின்னா வக்ஃப் போர்டுல ஒரு என்ஓசி வாங்கினா போதும், அங்க போய் கேட்டா அது உடனடியாக கிடைத்து விடும். எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இன்னி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. யாரும் இதை குறை சொன்னதே கிடையாது. ஆனால் இங்க இந்த நுணுக்கத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு ஆளக்கூடிய அந்த பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இல்ல இல்ல கோவில்கள் இருக்கிற இடம் வந்து வக்ஃப் போர்டுக்கு எப்படி சொந்தமா இருக்கும், இது வந்து பெரிய அளவுல ஒரு தவறான ஒரு விஷயம், அதனால இதை வந்து நாங்க மாத்தியே ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி விவசாயிகள் வந்து நிலத்தை விற்க முடியல, கேட்டாக்க வக்ஃப் போர்டு சொத்துன்றாங்க, இதுக்காக நாங்க என்ஓசிக்கு போய் அவங்க கிட்ட அலைய வேண்டியதா இருக்குது. உண்மையில அப்படி யாரும் அலைஞ்சதா எந்த ஒரு தகவலும் இல்லை, கேட்கும் போது உடனே கிடைச்சிரும். இது எல்லாரும் ஒரு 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 நல்லிணக்கத்தோட போய்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில எந்தெந்த நுணுக்கத்தெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அந்தந்த நுணுக்கத்தை வந்து அவங்க வந்து சரியா பயன்படுத்தினாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அப்போ இந்த பிரச்சனைகளை அவங்க வந்து எப்படி தீர்க்க போறாங்க இந்த சட்டத்து மூலியமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதுல சொல்லியிருக்கக்கூடிய அந்த சட்ட வரைமுறை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டருடைய கட்டுப்பாட்டுல தான் இனிமே அந்த சொத்துக்கள் வந்து இருக்கும். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து முடிவெடுப்பார், இந்த சொத்து இனிமே யாருக்கு அப்படின்னு. ஒரு இடத்துல வந்துட்டு இப்போ ஒரு இடம் இருக்கு, போர்டுக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்கு, அது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமா அல்லது அங்க குடியிருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு சொந்தமா அப்படின்னு பிரச்சனை வரும்போது இது வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா கோர்ட்டுக்கு போவாங்க. ஆனா இனிமே கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. கலெக்டர் வருவாரு, இதுக்கு மேல இந்த இடம் இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு முடிவு எடுத்து ஒரு கையெழுத்து போட்டுட்டார் அப்படின்னா அதோட அது முடிஞ்சு, இவ்வளவுதான். இதுதான் இந்த மசோதா சொல்லக்கூடிய விஷயம். வக்ஃப் போர்டு நிர்வாகம் அப்படிங்கிறது முஸ்லீம்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு மாவட்ட கலெக்டர்கள் உள்ள வர்றாங்க, அவங்க முஸ்லீம்களா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போக ரெண்டு முஸ்லீம் அல்லாத எம்பிக்கள் அதுல வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் உள்ள உள்ள நிறைய முஸ்லீம் இல்லாதவர்களும் கொண்டு வரப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் அதுல சொல்லப்பட்டிருக்கு. இது போக வக்ஃப் போர்டு நிலமாவே இருந்தாலும் பனிரெண்டு ஆண்டுகள் அங்க யாரும் இடத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அந்த இடம் சொந்தமாகும் அப்படின்னு அதுல ஷரத்து சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு சதியாகத்தான் இந்த சட்டத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப இந்த சட்டத்தின் மூலியமாக லட்சக்கணக்கான கோடி மதிப்பு கொண்ட இந்த வக்ஃப் போர்டு சொத்துக்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம தெளிவா பார்க்க முடிகிறது. ஆகையினால நாம் இப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புனாக்க, இப்ப இந்த சட்டத்தை திரும்ப வாங்குங்க அப்படின்னு வந்து போராட்டம் பண்றாங்க. இது வந்து நடக்குமா அப்படின்னா போராட்டம் நடக்குமே தவிர எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் நடக்காது. சட்டத்தை இவர்கள் எப்போதும் திருப்பி வாங்க மாட்டார்கள் அப்படிங்கிற விஷயம் இதெல்லாம் தெரிஞ்சதுதான். இப்போ திமுக வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, காங்கிரஸும் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, எல்லாம் தனித்தனியா கட்சிகள் வந்து கோர்ட்ல வந்து கேஸ் போடுறாங்க. ஆனா தீர்ப்பு எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபது அந்த சிறப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்ட பொழுது கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனா கோர்ட்டு அந்த வழக்கை எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. அது திட்டமிடப்பட்டு அதை நீர்த்து போக செஞ்சு அதுக்கப்புறம் அந்த வழக்கு எடுத்து அது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதே மாதிரி பாபர் மசூதி தீர்ப்புலையும் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். நம்பிக்கை அடிப்படையில் அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி தான் இந்த வழக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்கு. இந்த கோர்ட்டுக்கு போன இந்த வழக்கு விசாரிக்கிறதுக்கு ஒரு நீண்ட காலம் மிக நிச்சயமா கோர்ட் எடுக்கும். ஏன்னா அது அது வரைக்கும் அவங்க அப்படியே அதை நீர்த்து போக செய்வாங்க, இந்த போராட்ட எண்ணங்கள்லாம் நீர்த்து போக செய்வாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த சட்டம் நீதிபதிகளாக இல்லை நீக்கப்படுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வருது இல்லை. அதுக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு எழுபது சதவீதம் வாய்ப்பு இல்லை.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்தியா வேற மாதிரி தான் இயங்கி கொண்டிருக்கிறது, சட்டத்துறை வேற மாதிரி தான் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஆகையினால நம்ம தெளிவா ஒரு முடிவு எடுக்கணும். என்ன அப்படின்னா, இப்ப இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு, இப்ப ஜனாதிபதியோட கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொன்னாக்கா இது உடனடியாக அமலுக்கு வரலாம். அப்போ அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அமலுக்கு வந்த சட்டம் மிக நிச்சயமாக திரும்ப பெறப்படாது. அப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது, போனது போனதுதான். இனிமே நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு மேல நான் இந்த மதரசாவுக்கோ இந்த மசூதிக்கோ இந்த முஸ்லீம் கல்லூரிக்கோ நான் வந்து இந்த இடத்த எழுதி வைக்கிறேன், இது மூலியமா மாணவர்களை படிக்க வைங்க, இது மூலியமா நீங்க சம்பளத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையிலிருந்து முஸ்லீம் பெருமக்கள் தான் வெளியே வரணும். என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு மேல எழுதி வைக்கக்கூடிய எந்த ஒரு வக்ஃபும் தங்காது நிற்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகையினால இது மாதிரியான மனநிலையிலிருந்து நாம தான் வெளியே வரணும். குருட்டு நம்பிக்கை இந்த இடத்துல நம்ம கிட்ட வரும். என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு எழுதி வைக்கிறோம், அவங்க என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம், அல்லாஹ் எனக்கு கூலி கொடுத்துருவான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இது உண்மையிலேயே குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை. மிக நிச்சயமா எழுதி வச்சாக்கா கண்டிப்பா சூறையாடிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சே ஒரு சொத்தை வந்து எழுதி வைக்கிறாங்க நல்ல காரியத்துக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக அது தவறானது. ஆகையினால இந்த மாதிரியான விஷயங்களில் தவிர்த்து கொண்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அது மாதம் மாதம் உங்களால் முடிந்ததை நீங்க அந்த நிர்வாகத்துக்கு கொடுக்கலாம்ங்கிற ஒரு ஒரு நிலையை தாண்டி வேற எதுவுமே இந்த இடத்துல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டம் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் மிக நிச்சயமா நிர்மூலமாக்கக்கூடிய ஒன்றாகத்தான் தெரிகிறது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது சரியானது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குதுல்ல, இது முஸ்லீம் இல்லாத பல பேர்கிட்ட இருக்கு. அறநிலைத்துறையில வந்துட்டு இது மாதிரியான சட்டங்கள் கொண்டு வர்றது தவறு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட வக்ஃப் போர்டுல வந்துட்டு முஸ்லீம் இல்லாதவர்கள் உள்ள வரலாம், அரசியலில் தலையீடு இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைக்குள்ள அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பல ஆண்டுகளாக விதைக்கப்பட்ட அந்த இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது இல்ல, அது ஒரு காரணம். ஆனால் இந்த இடத்துல நாம கவனிக்கக்கூடிய விஷயம், இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வந்தது, உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய ஒரு வக்கீல் அவர் வந்துட்டு ஒரு செய்தியாளர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் சொல்றாரு, இந்த வக்ஃப் போர்டு பில் பாஸ் ஆகிறது பல பேர் வந்து கொண்டாடுறாங்க, ஆனா இது வந்து ஒரு மாடல், ஒரு ரோல் மாடல் தான். இதை வச்சு இந்து அறநிலையத்துறைக்கும் இந்த பிரச்சனை வரும், இதை வச்சு இந்த சீக்கியர்கள் இருக்காங்க பாருங்க அவங்களுக்கும் பிரச்சனை வரும், இதை வச்சு கிறிஸ்டியர் கிறிஸ்டியானிட்டியோடைய அந்த சர்ச் இருக்கு பாருங்க இவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வரும். இதை ஒரு ரோல் மாடலா தான் இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆகையினால இது எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தருணம் அப்படின்னு அவர் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆகையினால இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டம்ங்கிறது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் இல்லாதவர்களும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு தான் நாம வந்து சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நண்பர்களே.